வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான் இப்போ தற்சமயம் பார்த்த ஒரு ஜாதகத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஜாதகம் 6/9/1997 3 PM, Kannur மாவட்டம், கேரளா. பெண் ஜாதகம், வேற மதத்துடைய ஜாதகம், பெண் ஜாதகம். அப்போ அந்த பெண் ஜாதகத்துல அவங்க வந்து எங்கிட்ட கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு ஜாதகம், என்னுடைய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி பார்க்கலாங்க அப்படின்னா அவங்க என்னுடைய அமைப்பெல்லாம் கேட்டாங்க. என்னுடைய ஃபீஸ் காரியங்கள் நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் ஒரு வாரம் ஆகுங்க பார்க்கறதுக்குன்னு சொன்னோம். சரிங்க, சரி எனக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுங்க. அப்போ அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை, அவங்களுடைய date of birth, time of birth, place of birth அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம நோட் பண்ணிட்டு ஜாதகம் போட்டு எடுத்தோம். அப்போ அவங்களுடைய லக்கணம் தனுசு லக்கணம், இரண்டில் குரு, அதாவது மகரத்தில் குரு, கும்பத்தில் கேது, மீனத்தில் சனி, சிம்மத்தில் சூரியன் புதன் ராகு, கன்னியில் சுக்கிரன் மாந்தி, துலாமில் சந்திரன் செவ்வாய். அப்போ துலாம் ராசி, தனுசு லக்னம், நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் அவங்களுடைய. அப்போ அந்த ஜாதகத்துக்கு நான் சொன்ன பலனை மேலோட்டமா உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இவங்க ஜாதகம் தந்ததுமே உங்கள் திருமணம் காதல் திருமணமானு கேட்டேன். உங்கள் திருமணம் காதல் திருமணமா? ஏன்னா கன்னியில் சுக்கிரனை மாந்தி பிடித்திருக்கிறார். சுக்கிரன் நீச்சம், மாந்தி. அப்ப மனசு சலனப்படணும். ஏன்னா அந்த மாந்திக்கு இரண்டில் செவ்வாய் இருக்கிறார். மாந்தியுடைய கர்மா சந்திரன். அப்போ அந்த சந்திரன் மாந்திக்கு இரண்டில் செவ்வாயோட இருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டுல. அப்போ அவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அப்படின்னு நம்ம கேட்டோம். ஆமாங்க காதல் திருமணம் அப்படின்னாங்க. அப்போ திருமணமாகி ஒரு 7-8 வருஷம் இருக்குமான்னு கேட்டோம். 10 வருஷம் ஆச்சு அப்படின்னாங்க. ஓகே, நல்லது. அப்போ இளம் வயது திருமணம், அந்த பொண்ணிற்கு இளம் வயது திருமணம். அப்போ நாம அந்த மாந்தி நின்றுக்கிறது பெண் வீட்டில் பெண் நட்சத்திரத்தில், அங்க சுக்கிரன் நீச்சமாயிருக்கார். அப்போ பெண் குழந்தை இருக்கா உங்களுக்கு? 2 பெண் குழந்தையா 3 பெண் குழந்தையான்னு கேட்டேன். 2 பெண் குழந்தை இருக்குன்னு கேட்டாங்க, சொன்னாங்க. அப்ப இந்த 2 பெண் குழந்தை, அப்ப இப்ப நீங்க கூப்பிட்டுருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம கேட்டோம். ஏன்னா நடப்பு தசை குரு தசை சூரிய புத்தி, குரு தசை சூரிய புத்தி இப்ப நடக்குது. அப்போ அந்த குரு திருவோண நட்சத்திரத்துல நிற்கிறாரு. அந்த குரு திருவோண நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போ அந்த சந்திரனுடைய அமைப்பும் நம்ம எடுத்துக்கணும். சந்திரன் நமக்கு துலா ராசியில் இருக்காரு, சுவாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ குடும்பத்தில் அந்த சுக்கிரனுக்கு மாந்திக்கும் 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அப்போ குடும்பத்துல கணவன் மந்தமாக செயல்படக்கூடியவர், கணவன் மந்தமாக செயல்படக்கூடியவர். அப்போ அந்த ராகுவுடைய தொடர்பு சூரியன் புதன் ராகுவா இருக்கு, அதே மாந்திக்கு 12ல. அப்ப கணவனால் கிடைக்கக்கூடிய எல்லா குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய மரியாதைகள் அமைப்பு எதுவுமே இந்த பொண்ணுக்கு கிடைக்காம இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி சூரியன் புதன் ராகுவா இருக்கிறதுனால நல்ல லேவிஷா ஜாலியா குடும்பத்தை கவனிக்காம நல்ல மது போதை மங்கை போதைன்னு சுத்துறவரான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. இப்ப நீங்க அவரை கூப்பிட்டு இருக்கிற காரணம் குருதச சூரிய புத்தி, கௌரவம், தெய்வீக அமைப்பு, சிவராஜ யோகம்னால நாம சொல்லலாம். அந்த யோகத்தோட அமைப்புல இருக்கிற இந்த பொண் அவங்க இப்ப தெய்வீக அமைப்பை சுத்த ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாங்க. இப்ப தெய்வீக அமைப்புல எப்படியாவது அவர் சரியா வரான்னு தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாங்க. அப்ப அந்த தெய்வீக அமைப்பு என்னன்னு கேட்டதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க போய் ஒரு தெய்வீகம் வாக்கு சொல்ற இடத்துக்கு போனோம். அங்க வந்து கணவருக்கு வந்து ஏதோ மருந்து கொடுத்துட்டாங்க வயிற்றுல யாரோ, அவரை வசியம் பண்ணிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணக்கூடாது அப்படிங்கிற தோணல். ஏன்னா இந்த தோணலுக்கு தான் கேட்டேன், ஆன்மீக முறைப்படி கணவனை திருத்தலான்னு நீங்க இறங்கி இருப்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏன் அப்படின்னா அந்த சூரியன் இங்க மாந்திக்கு 12ல, அப்போ அது ஒரு 12ஆம் வீடு அப்படின்னாவே நமக்கு இந்த மாதிரி சில அமானுஷ்ய விஷயங்கள் தேடக்கூடிய இடமா இருக்கும், வாக்கு சொல்றதை தேடக்கூடிய இடமா இருக்கும். தெய்வம் வாக்கு சொல்ற இடத்துல போய் கேட்டப்போ அப்ப நீங்க வந்து ஒரு பகவதி வரவங்க வீட்டுல போய் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு. ஆனா உங்க மத நான் ஆசான்கிட்டையும் போய் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு. ஆமா, ரெண்டு பேருமே சொன்னாங்க. அது மாறுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்த சுக்கிரனை நீச்சமாய மாந்தி, சுக்கிரன் மாந்தி கன்னியில சுக்கிரன் நீச்சமா இருக்கார். அந்த சுக்கிரன் தான் வந்து நமக்கு இந்த கலத்தரத்தை வந்து பிடிக்கக்கூடியவர். அப்ப அந்த சுக்கிரன் மாந்தி அந்த இடத்துல நிக்கிறாருன்னா அந்த மாந்திக்கு 12இல் இப்ப நடக்கக்கூடிய திசாநாதன் சூரியன் சிம்மத்திலேயே இருக்கிறார். அப்போ அந்த செயல்பாட்டை தடுத்து நிறுத்துகிறார். குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, இரண்டு குழந்தைங்க, வேற பெண்களுடைய விஷயத்துல தொடர்பு இருக்குன்னு சொல்லி இந்த பெண்ணுடைய அமைப்பு வாழ்க்கையில பிரச்சனைகள், குடும்பத்தை பார்க்கறது இல்லைங்கிற ஒரு சங்கடம். அப்போ இந்த சங்கடமான சூழ்நிலையில நாம கரெக்டா சொன்னோம். சொல்லி அதுக்கு தகுந்த பரிகாரம் சொல்லி கொடுத்தோம். இந்த பரிகாரத்தை போய் செயல்படுத்துங்கம்மா. ஏன்னா அவங்க வந்து ஹிந்து அல்ல. அப்போ அவங்க இந்த மாதிரி, அப்போ அவங்களுக்கு நம்ம சில பரிகாரம் எல்லாம் சொல்லி கொடுத்தோம். அந்த பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் மாந்தி தான் வேலை செய்யணும், சுக்கிரன் மாந்தி தான் வேலை செய்யணும். அப்போ என்ன சொன்னோம்? தர்காவுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பச்சை கலர் துணி எடுத்து கொடுங்க, பச்சை கலர் துணி எடுத்து கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து முஸ்லீமுங்கிறதுனால தர்காவுக்கு முன்னாடி பச்சை கலர் துணி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம வந்து செயல்படுத்தணும். அந்த மாதிரி அவங்க அதையும் செஞ்சாங்க. அதே மாதிரி இங்க சந்திரன் செவ்வாய், சந்திரன் பால் செவ்வாய் தேங்காய், சந்திரன் செவ்வாய், அப்போ அதுதான் ராசியில இருக்காங்க. மாந்திக்கு இரண்டில். அப்போ அடிக்கடி இந்த தேங்காய் சம்பந்தப்பட்ட உணவாக செய்து மன திருப்தியோட அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. தேங்காய் பால், தேங்காய் சம்பந்தப்பட்ட உணவெல்லாம் கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க, தேங்காய் பால் கொடுங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ அந்த பரிகாரம் நம்ம சொல்லியிருக்கோம், செயல்படுத்துவாங்க. செயல்படுத்த செயல்படுத்த மாற்றம் வரும். அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீளக்கூடிய சில சக்திகள் நீங்க போய் பார்க்கக்கூடிய அந்த மாந்திரிகம் செய்யக்கூடிய இடங்களையும் உபயோகப்படுத்திக்கிங்க. நான் சொன்ன இந்த உணவு வகையை உபயோகப்படுத்திக்கிங்க. சிம்பிளா நம்ம சொல்லி கொடுத்தோம் பரிகாரம். அப்போ இந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் ஜாதகம் பார்க்க என் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.